மற்றும் காமராஜன் அவர்களே, நாகராஜன் அவர்களே, சுந்தர் அவர்களே, அசோன் அவர்களே மற்றும் உள்ள நம் கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியாரின் சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கம் சொன்னாலே மனிதன் சிந்தித்து செயல்பட வேண்டும். யார் எதை சொன்னாலும் கேட்க வேண்டாம். உன்னுடைய அறிவுக்கு எட்டியவரை, ஏன் தந்தை பெரியார் சொல்வார், நானே சொன்னாலும் கேட்காத, உன் அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை பற்றி சிந்தித்து அதை பற்றி செயல்படும். அதுதான் சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் தொடங்கி நூற்று ஆண்டுகள் நிறைவேறுகிறது இன்று. ஆனா அண்ணன் நிலவனா சொன்ன மாதிரி நூறு இடங்களிலே ஆசிரியர் அவர்கள் ஆணைப்படி செயல்பட்டு வருகின்ற, சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்றார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்வேன். சுயமரியாதை இயக்கம் என்பது தொடங்கி நூறு ஆண்டுக்கு முன்னாடியே நான் படிக்கிற காலத்திலே கூட அம்பேத்கரை பற்றியும் பெரியாரை பற்றியும் படித்திருக்கிறேன். சில வரலாற்று எனக்கு ஓரளவு தெரிந்தாலும் கூட அந்த பகுத்தறிவு பயனுள்ளதாக இருக்கிறது. சுயமரியாதை என்றால் என்ன? அது ஒரு சிறிய கிராமத்தில் இருந்த நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருமணம், எந்த பாப்பானியும் எந்த அகிரிலையும் எந்த சத்திரமும் இல்லாத என்னுடைய சின்ன இடத்தில பெண் வீட்டார் ஒரு பத்து பேரு, என் சார்பாக ஒரு பத்து பதினைஞ்சு பேர் கூடி என் தாய் தந்தையரை அந்த தாலி எடுத்து கொடுக்க சொல்லி அப்பவே அந்த சுயமரியாதையோடு திருமணம் செய்தேன். அதே சுயமரியாதை திட்டம் இவ்வளவு பெரிய அறிஞர்கள் மத்தியிலே நடத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதே சின்னூர் கிராமத்திலே ஐயா அண்ணன் இளங்கோண்ணன் தலைமையிலே அந்த சுயமரியாதை திருமணம் அறுபதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. சிறப்பான முறையிலே செம்மன் பட அருமையான திருமணத்தை என் இல்லத்திற்கு வந்து இங்க இருக்கின்ற மேடைகளை அத்தனை பேரும் ஐயா கோவிந்த ஐயா தலைமையில் அவரும் முதலே வந்து என்னை பாராட்டி இந்த திருமணத்தை நடத்தி வைத்து அண்ணன் அவர்கள் ஒரு மாலை எடுத்து என்னிடம் கொடுத்தார்கள். நானும் என் மனைவியும் மாலை மாற்றிக் கொண்டோம், ஒரு மோதிரத்தை அறிவித்தோம். இதுதான் சுயமரியாதை அப்படிங்கிறதை நான் அப்பவே தெரிஞ்சு அந்த முதல் இன்று வரை இந்த சுயமரியாதை இயக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டு அருமையான முறையிலே செயல்பட்டு கொண்டு வருகின்றேன். அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் வள்ளுவன் தன்னை உலகத்தந்து வாழ்ப்புகை எழுதிய நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தோம் என்ற ஒரு மகிழ்ச்சியை விட இன்னும் மேலாக சொல்ல போனால் தந்தை பெரியாரின் நூற்றாண்டு விழாவிலே நிறை விழாவிலே பேசுகிறோம் என்ற வாய்ப்பு கிடைத்தது என்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நேரம் காலம் கருதியதால் இது என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்யாறு நகர திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் காமராஜ் அவர்கள்.
மாவட்ட கழக தலைவர், செயலாளர் உள்ளிட்ட கழக தலைவர்கள், சிறப்பு பேச்சாளர்கள் அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் காவல் வணக்கத்தை தெரிவித்துக் சுயமரியாதை எனும் ஒற்றை சொல்லினால் அது சொல்லல்ல, ஒரு ஆயுதம், கேடயம், கூர்மையான போர்வாள். அந்த போர்வாளை போர்வாளால் இந்த சமூகத்தையே புரட்டி போட்ட தந்தை பெரியாரின் சுயமரியாதை குறித்து சிறப்புரையாற்ற சிறப்பான பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். நேரத்துக்கு அருமை கருதி பருவம் சரியாக இல்லாததால் மழை வரக்கூடும் என்றால் இந்த கூட்டத்தை சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்ற சிறிய உரையை மட்டும் ஆற்றிவிட்டு நான் விடைபெறுகிறேன். இங்கே சுயமரியாதை சுயமரியாதை என்றால் மிகப்பெரிய விஷயம் கிடையாது. தன்மானம், எனக்கு மேலே யாரும் இல்லை, என்னை விட சின்ன சிறியவர்கள் யாரும் இல்லை, எனக்கு மேலானவர்கள் இல்லை, கீழானவர்கள் இல்லை. அந்த ஒற்றை நோக்கம்தான். எல்லோரும் எல்லாருக்கும் எனக்கு உள்ள உரிமை அனைவருக்கும் உள்ளது. அந்த அந்த சரியை சுயமரியாதையை மக்களுக்கு புரிய வைத்து, நான் ஏன் அடிமையாக இருக்கிறோம், நம்மால் ஏன் படிக்க முடியவில்லை, நம்மால் ஏன் மற்ற தெருக்களில் நடக்க முடியவில்லை, இது சிந்திக்க கூட திறனில்லாத மக்களை அந்த போர்வாளை கொண்டு தட்டி எழுப்பி அவர்களுடைய மூளையில் இருந்த சங்கிலியை வெட்டி இன்று நம்மை சிறந்த மனிதர்களாக இன்று பார்த்தோம்னாக்கா, இப்ப நல்ல சட்டை போட்டிருக்கோம், நல்ல பேண்ட் போட்டிருக்கோம். மகளிர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விதவிதமான ஆடை இருக்காங்க, நல்ல வேலை இருக்காங்க, லேடிஸ் கூட நல்லா படிச்சிருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல அன்றைய சமுதாயத்துல இப்படி இருந்தாங்கனாக்கா ஒண்ணு இல்லை, ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை இருந்துச்சுனாக்கா நிச்சயமா கிடையாது. ஏன் நான் இப்படி இருக்குன்ற கூட அவங்களால நினைச்சிக்க முடியாது. ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம கோயில்ல கோயில்ல திருவிழாலாம் யானையை பார்த்துருக்கோம் பாத்தீங்களா? அந்த யானையை வந்து பழக்கத்துக்காக சின்ன வயசுல வந்து காலில் சங்கிலி வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. அதே சின்ன கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கட்ட கட்ட கொஞ்ச நாள் நடக்க ஆரம்பிக்கும், அதெல்லாம் முடியாது, திருப்பி திருப்பி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளால தனியா நடக்க முடியாதுன்ற உணவு வந்து யானை கொடுத்துருக்கோம். அந்த யானை மிகப்பெரிய அளவுக்கு பெருசா வளர்ந்தா கூட அதை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். அப்படிதான் மிகப்பெரிய பலமான ஆள் இருப்பாங்க, நல்ல அறிவு இருப்பாங்க. ஆனா நாம இப்படி இருக்கிறோம், நம்மளால படிக்க முடியல. அவன் மட்டும் படிச்சுட்டு பெரிய ஆள் ஆகிறான், அவன் இன்ஜினியர் ஆகிறான், அவன் டாக்டர் ஆகிறான். அவன் நம்ம இந்த தெருவில் நடக்கணும்னா கூட நமக்கு உரிமை இல்லை. நாம நடந்து போனோம்னு சொன்னோம்னாக்கா பக்கத்து மற்ற தெரு நான் நடந்து போனோம்னு சொன்னாக்கா எச்சி துப்பனை கூட முன்னாடி போலே கட்டிருக்கணும். நம்ம நேரம் நம்ம நிழல் நோய் பாத சொல்லியிருந்தா பின்னாடி ஒரு முடி கட்டி போனோம். ஒரு குறிப்பிட்ட ஜா குறிப்பிட்ட சமுதாயம் பண்ணாக்கா நைட்ல தான் நடப்பாங்க, பகல நடப்பாங்க. அது மாதிரி இருந்தவங்கள அவங்கள கேட்டுக்கலாம், அன்னைக்கே கேட்டுக்கலாம், நாங்க ஏன் அப்படி பண்ணணும்னு. ஆனா அவங்களுக்கு காலகாலமா காலகாலமா நான் சொன்னா யானை உதாரணம், காலகாலமா சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லி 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 அவங்கள வந்து நாம இந்த இந்த இடத்துல இந்த ஜாதியில பிறந்திருக்கோம், நாம இப்படிதான் இருக்க முடியும், நம்ம வேற வழியில நம்ம விதி அப்படின்னு நினைச்சிருந்தக்குள்ள ஜாதி சாஸ்திரம் சம்பிரதாயம் தூக்கி போடு, உன்னை நம்பு, உன் அறிவை நம்பு அப்படின்னு ஆரம்பிச்ச பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினால மிகப்பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு. இந்த சுயமரியாதை பற்றியும் அவருடைய பரி நூற்றாண்டு பரிணாம வளர்ச்சி பற்றியும் அதனால மக்கள் பட்ட பயனை பற்றியும் சிறப்பாக உரையாடக்கூடிய பேச்சாளர் வந்திருக்காங்க. ஒருத்தர் அதிரடியா பேசக்கூடியவர், அடுத்தவர் பேருக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லாமல் சிறப்பாக பேசக்கூடிய இருவருடைய பேச்சுக்காக ஆளாக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பெரியார்.
பகுத்தறிவாளர் கழகத்தை சார்ந்த வடமணப்பாக்கம் we. Venkatraman அவர்கள்.
செய்யாறு நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா மாவட்ட தலைவர் ஆ இளங்கோவன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய செய்யாறு பெரியார் பெருந்தொண்டர் ஐயா கோவிந்தன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக இங்கு வந்திருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊமை ஜெயராமன் ஐயா அவர்களே, அதிரடி சிறப்பு பேச்சாளர் அதிரடி அன்பழகன் அவர்களே, நகரத்துணை திராவிடர் கழக தலைவர் திரு காமராஜன் அவர்களே, சென்னை அரும்பாக்கத்தைச் சேர்ந்த தாமோதரன் அவர்களே, இனிய நண்பர் எல் ஐ சி பாண்டியன் அவர்களே, ஆசிரியர் ஜெயச்சந்திரன் அவர்களே, டி சின்னதுரை அவர்களே மற்றும் செய்யாறு வாழ் பெரியோர்களே, வியாபார பிரமுகர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கீழ்நிலை இருந்தது. அந்த கீழ்நிலைக்காக doctor G M Nair, Thyagarayar, doctor Natesanar ஆகிய மூன்று பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சுயமரியாதை இயக்கம், அதுக்கு அடுத்ததாக தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி, இப்படி திராவிடர் கழகத்தை பல பரிமாணங்களை பெற்று இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இந்த நிறைவு மாநாடு சென்னை செங்கல்பட்டு அருகிலே மிக பெரிய அளவிலே தமிழக முதல்வர் அவர்கள் சிறப்புரையிலே சென்னையிலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டை விளக்கித்தான் இந்த பொதுக்கூட்டம் செய்யாறிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் தெருவிலே நடக்கக்கூடாது, கண்ணிலே படக்கூடாது, பார்ப்பான்கள் தெருவிலே யாரும் செல்லக்கூடாது என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை மாற்றிய பெருமை இந்த இயக்கத்திற்கு சேரும். அதே போலவே டாக்டர் படிப்புக்கு, மருத்துவ படிப்புக்கு படிப்பதென்றால் சமஸ்கிருதம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த நிலையை மாற்றி இன்று எல்லோரும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் டாக்டர்களாக வருவதற்கு முக்கியமான இயக்கமாக இருந்தது இந்த சுயமரியாதை இயக்கம். அதே போலவே பெண்களுக்கு வாக்குரிமை என்று சொல்லக்கூடிய அளவிலே முதன் முதலாக பெண்கள் எல்லாம் தள்ளி நில், ஒதுங்கி நில், கிட்டே வராதே, படிப்பு கூடாது என்று நிலை இருந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் தலைகீழாக மாற்றி இன்றைக்கு பெண்கள் ஆணுக்கு நிகராக தரைநிகர் சமமாக மிக பெரிய அளவிலே பெரிய பொறுப்பிலே வந்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இந்த இயக்கம்தான் மிக முக்கியமான காரணம். அதே போலவே பெண்களுக்கு வாக்குரிமை என்று சொன்னாலும் கூட இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய சாதனை இன்றைக்கு எல்லோரும் தாழ்த்தப்பட்ட மக்களும் மிகப்பெரிய ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் சமமாக மிகப்பெரிய அளவுக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் அடிப்படையான இயக்கம் இந்த சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கத்தின் சாதனைகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இயக்கத்தை இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இந்த நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டத்திலே மிகப்பெரிய அளவிலே பேசக்கூடிய எங்களுடைய அதிரடி அன்பழகன் ஐயா அவர்களுக்கு வாய்ப்பு சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு எல்லோரையும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓமை ஜெயராமன் அவர்கள் இந்த சுயமரியாதை.